ஓம் கணேசாய நமக. பணிவுறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மீன உச்ச சுக்கிரனின் பலாபலன்கள் துலாம் ராசியிலே பிறந்த பெண்களுக்கு என்ன யோகங்களை அள்ளி கொடுக்கப் போகின்றார்? இந்த துலாம் ராசியில பொதுவாக பேசியிருக்கும் பொழுது அந்த வீடியோவில் ஒரு நேயர் வந்து கேட்டிருந்தாங்க, பெண்களுக்கு மட்டும் போட மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லி. குறிப்பாக இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பசியையும் காமத்தையும் உள்ளடக்கிய ஒரு நிலைப்பாட்டை கொண்டவர் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொதுவாக பேசும்போது கொஞ்சம் சில அந்தரங்க விஷயங்களை குறிப்பிட்டு பேசலாம். அதே போல மகளிருக்கான விஷயங்களை பேசும்போது பொது மேடையில் முழுமையாக பேச முடியாது, பேசக்கூடாது. அந்த மாதிரி சில விவரங்கள் இருக்கிறது. ஆகையினால்தான் ஓரளவு அதை தவிர்க்கப்பட்டது. ஒரு பொதுவாக பெண்களை பொறுத்த மட்டும் உள்ள ரொம்ப உள்ள சூட்சும விஷயங்களுக்குள்ள போகாமல் பொதுப்படையாக நம்ம பார்க்கிறதை பார்க்கலாம். பொதுவாக ஆண்களுக்குண்டான பலன்களுக்கும் பெண்களுக்குண்டான பலன்களுக்கும் வேறுபாடுகள் நிறைய இருக்கும். எல்லா ஜாதக அமைப்புகள்லையும் சரி, ஆண்பால் பெண்பால் அப்படின்னு பிரிக்கும் பொழுது ஜாதகத்தினுடைய தன்மைகள் பலாபலன்கள் எல்லாமே எப்போதும் ஒரே சீராக போகாது. பெண்களுக்குண்டான பலன்கள் சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கும். இந்த சுக்கிரனானவர் வந்து இந்த துலாத்துக்கு சொந்தக்காரரே இந்த சுக்கிரன் தான். காமத்துக்கும் தாம்பத்திய சுக வாழ்க்கைக்கும் இவர்தான் அடிப்படை கிரகமாக அமைகின்றார். அதோடு மட்டுமல்ல, இந்த ராசிக்கு நாயகனும் அவர்தான். துலாத்திலே பிறந்தவர்களுக்கு பொதுவாக யாராக இருந்தாலும் சுகபோகங்களில் திளைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிரன் வழங்குவார். ஏனென்றால் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் அவர்தான். அதே போல எட்டாம் இடத்துக்கும் சொந்தக்காரர் அவர்தான். ஒன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் வகிக்கின்ற இந்த கிரகம் அந்த சுகத்தையும் கொடுப்பார். சுகத்தின் மூலமாக வரக்கூடிய தாக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அது உடனே பிரதிபலிக்கக்கூடியதாகவே அது அமையும். ஜெனரலாக துலாம் ராசியிலே பிறந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் தன் சம்பந்தப்பட்ட உறவுக்காரங்களே விரோதமாகத்தான் இருப்பார்கள். ஆக பொதுவாக பெண்களை பொறுத்தமட்டில் தன் இனஜன பந்துக்கள்கிட்ட, அதாவது இரத்த கலப்புடைய தங்கள் இரத்த கலப்புடைய சொந்த பந்தங்கள் உங்கள் மீது எப்போதுமே பொறாமையோடு தான் இருப்பார்கள்.
அதாவது இரத்த கலப்பு உடை, நல்லா கவனிச்சுக்கங்க, இரத்த கலப்பு சம்பந்தப்பட்டவர்களால் பொறாமை அதிகமாக இருக்கும். அந்த தாக்கம் உங்களுக்கு அவ்வப்போது தெரியும். தெரியும் சொன்னால் பாதிக்கப்படுவீர்கள். பாதிப்பது இன்னாரால் தான் அப்படிங்கிறது தெரியாது, உணர முடியாது. அது ஜாதக ரீதியாகத்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். சில பேர் செய்வனை செய்பாட்டுவினை கூட செய்வாங்க. அந்த அளவுக்கெல்லாம் துலா ராசிக்காரங்களுக்கு அமைதி. உங்களுடைய சுக வாழ்வை பொறுக்க முடியாமல், ஒரு உங்க சாதாரண வாழ்க்கையை கூட பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு உங்க இரத்த கலப்பு உடையவர்கள் வந்து உள்ளுக்குள்ள வெந்து நொந்துகிட்டு இருப்பாங்க. அத தாக்கமே உங்களுக்கு அவ்வப்போது உடல் வலியை உண்டு செய்து கொண்டு இருக்கும். இது பொதுவான விதி. இப்போ உங்களுடைய ராசி நாயகன் மீனத்துல, அதுவும் குறிப்பாக ஆறாம் வீடு, அது கடல் சார்ந்த வீடு, அது குருவுக்கு சொந்தமான வீடு, உங்களுடைய எதிரி வீடும் கூட. நீங்கள் அசுரகுரு வர்க்கத்திலே பிறந்தவர்கள். மூன்றும் ஆறும் என்பது வந்து தேவகுருவுடைய வீடாகும். அந்த தேவகுருவும் அசுரகுருவும் ஒருத்தருக்கொருத்தர் பகையாளிகள் என்றாலும் கூட, அந்த தேவகுரு தன்னுடைய வீட்டிலே உங்கள் நாயகனுக்கு, அவருக்கு எதிரியாக விளங்கக்கூடிய உங்கள் நாயகனுக்கு உச்ச வீட்டை தருகின்றார், உச்ச பலனை தருகின்றார். அது அவர்களுக்குள்ளே உள்ள கிரக மாயை சம்பந்தப்பட்ட வேலைப்பாடுகள், சூட்சுமங்கள். அதை பற்றி இப்ப நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஆக சத்துருஸ்தானத்தில் நீங்கள் உச்சம் பெறுகின்றீர்கள். இந்த விவரத்தை முதல்ல புரிஞ்சுக்க. சத்துருஸ்தானத்தில் குறிப்பாக துலாம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் இரத்த கலப்பு உடையவர்கள் தான் உங்களுக்கு எதிரி அப்படின்னு முதல்ல சொல்லிக்கிட்டு வார். இரத்த கலப்பு அப்படின்னு சொல்லும்போது பங்காளி அப்படிங்கிற கணக்கு. இப்ப ஆண்களுக்கு பங்காளின்னா சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க அப்படிங்கிற கணக்கு. அதே போலதான் உங்களுக்கும் உங்களுடைய சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள், இப்படித்தான் அந்த இரத்த கலப்பு உடையவர்கள் அர்த்தம். தாயாதி வர்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். தாயாதினா தாய் வர்க்கம் கிடையாது. தாயாதி என்பது இந்த இடத்துல ஒரே கோத்திரத்தை சேர்ந்த, ஒரே ரத்தத்தை சேர்ந்த, அதான் தாயாதி வர்க்கம். தாயாதி அப்படிங்கிற இந்த இடத்துல தாய் என்பது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தாய் வந்து ஆஹ் பெற்றெடுத்தவள், அந்த வர்க்கத்தின் வழியாக வரக்கூடிய ஆண் வாரிசுகள் அப்படி கணக்கு. அந்த வர்க்கத்திலே வரக்கூடிய ஆண் வாரிசுகள் உங்களுக்கு எப்பயுமே ஜென்ம பகையாளிகள் தான். பட்சே நேரடியாக அல்ல, மறைமுகமாக. அப்படிப்பட்ட பகையாளிகள் மத்தியில் உங்களுடைய உயர்வு உன்னத நிலை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஆறாம் இடத்து சுக்கிரன், அதாவது எதிரி வீடுன்னு சொன்ன எதிரி வீட்டுல போய் உச்சம் பெறுகின்றார். ஆஹ் நீங்க அப்ப எதிரியினுடைய வீட்டில் உங்களை எப்பொழுதும் விரோதியாக நினைத்து கொண்டிருப்பவர்கள் மத்தியில் உங்களுடைய செல்வம் செல்வாக்கு இப்பொழுது உயரக்கூடிய நிலம். அதிலும் குறிப்பாக சில பெண்களுக்கு வந்து தன் இருப்பிடத்தை, பெண்கள் சொன்னாலே தன்னுடைய இருப்பிடத்தில் பொதுவாக பிறந்தகத்தில் இருக்க முடியாது. பிறந்தகத்தை விட்டு புகுந்த இடத்துல போய் தான் நம்முடைய வாழ்க்கை தொடங்குகின்றது. எல்லா பெண்களுக்கு பிறந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. புகுந்த வீட்டுல இருக்கிறச்சே அது என்னுடைய அம்மா வீடு, இல்லை எங்க தோப்பனார் தோப்பனார் வீடுன்னு சொல்ல மாட்டாங்க, எங்க அம்மா வீடு அப்படின்னா. அதான் இயற்கை. ஆக உங்க வீடு எங்க இருக்குன்னா நீங்கள் வாழ்க்கைப்பட்ட இடத்தை தான் பொதுவாக பெண்கள் சொல்ல முடியும், சொல்லுவாங்க. ஆக அங்கு இருந்து கொண்டு தன்னுடைய உச்சக்கட்ட வாழ்க்கை. இப்ப கணவன் வீடு எதிராளி வீடு அப்படின்னு தான் சொல்லணும். எதிராளி, எதிரி அல்ல, எதிராளி வீடு. எதிரி என்பதற்கும் எதிராளி என்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. தன் எதிரிலே இருப்பவர்கள் எதிராளி, தன்னை வஞ்சிப்பவர்கள் எதிரி, துரோகம் பண்ணக்கூடியவர்கள் எதிரி, வஞ்சகம் பண்ணக்கூடியவர்கள் எதிரி. எதிரி வேற, எதிராளி வேற. எதிராளி என்பது இந்த இடத்துல வந்து தன் கணவன், கணவன் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். நிறைய பெண்களுக்கு வந்து புகுந்த வீட்டில தான் நிறைய சிக்கல், குழப்பம், சங்கடம், வில்லங்கம் எல்லாமே ஏற்பட்டு சகித்து கொண்டு நிறைய பெண்கள் சகித்து கொண்டிருக்கின்றார்கள், சொல்ல முடியாம. குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவதற்காகவே ஆண்கள் அப்படி அல்ல. ஆண்கள் வந்து டாம் டீம்னு வெளியே கொட்டிடுவாங்க, ஏதாவது ஒரு மார்க்கத்தை கடைபிடிப்பாங்க. பெண்கள் அப்படி அல்ல. அதான் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வித்தியாசம் என்னன்னா, பெண்கள் வந்து குடும்ப கௌரவம் குலைந்து விடக்கூடாது. புகுந்த குடும்பமும் சரி, பிறந்த குடும்பமும் சரி, ரெண்டையும் கட்டி காக்கக்கூடிய பொறுப்பு பெண்களுக்கு நிறைய உண்டு. குறிப்பாக பெண்களால் தான் இந்த கௌரவம் காப்பாற்றப்பட்டு கொண்டும் வருகிறது. ஆண்கள் வந்து உடனே வீறு கொண்டு எழுந்துருவாங்க, கொதிச்சிருவாங்க, டாம் டீம்னு. உள்ளடக்கக்கூடிய சக்தி இருக்காது. பெண்கள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் தான் நிறைய பெண்களுக்கு வந்து மன அழுத்தம் ஏற்படுகின்றது. சகிப்புத்தன்மை அதிகமாக ஆக மன அழுத்தம் கூடும். இந்த இடத்தில் உங்களை பொறுத்த மட்டில் நீங்கள் புகுந்த வீட்டிலே ஒரு உன்னத நிலையை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில். அந்த காலகட்டம் எப்பொழுது அப்படின்னு சொன்னா இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலமாகும். இந்த காலகட்டத்தில் உங்கள் நாயகன் உச்சம் பெறுகின்றார், வக்ரம் அடைகின்றார், அஸ்தமனம் பெறுகின்றார், மீண்டும் உதயமாகின்றார், வக்ர நிவர்த்தி அடைகின்றார், உச்சம் பெறுகின்றார்.
அது பின்ன அதிசார ஓட்டமாக செல்லுகின்றார். இதுதான் இந்த நிலைமை. இது நாராயணனுடைய நிலைமையை எடுத்து காட்டக்கூடியதாகும். நாராயணன் நின்ற நிலை, அமர்ந்த நிலை, கிடந்த நிலை, இந்த மூன்று நிலைகளில் காட்சி கொடுப்பவர். அந்த நிலைப்பாட்டை இந்த சுக்கிரன் வழங்குகின்றார். நாராயணனுடைய அருள் இருந்தால் சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும். சுக்கிரனுடைய அருள் இருந்தால் சுகபோகம் கிடைக்கும். சுகபோகம் என்பது சில பெண்களுக்கு வந்து கணவனோடு சல்லாபிக்கக்கூடிய சுகபோகத்தை பெரிதாக எடுப்பார்கள். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெண்கள் அர்த்தம். மற்றதெல்லாம் சொத்து சுகம் காரு ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஏதாவது ஒருத்தருக்கு மட்டும்தான் மற்ற பொன் பொருள் மீது அதிக பாசமாக இருக்கும், மற்றதெல்லாம் சாதாரணமாக போகும். மொத்தத்துல டோட்டல் அதிகபட்சம் கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் தன்னுடைய பெண்மையின் சக்தியை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பை கடும் குடும்பத்தில் கணவன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த அற்புதமான சுகத்தைத்தான் பெண்கள் முழு முழுக்க முழுக்க நம்பி இருக்கக்கூடிய கட்டம். வாழ்க்கையின் என்பது தத்துவம் என்பதே அர்த்தம். அது கிடைத்தால் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் எப்பயுமே. அது அரைக்குறை பட்னியாக இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தில் அது அந்த குடும்பத்தில் அந்த பெண் வந்து சுகபோகத்தை அனுபவித்தால் குடும்பம் சிறப்பாக இருக்கும். இதுதான் அடிப்படை தத்துவம். அங்கே அவள் கண்ணீர் சிந்தினால் குடும்பம் சிக்கல்ல தவிக்கும். இந்த கணக்கின்படி துலாம் ராசியிலே பிறந்த பெண்கள் எங்கு சென்று வாழ்க்கைப்பட்டிருக்கின்றீர்களோ அந்த இடத்தை சுபிட்சமாக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு உண்டு. நாயகன் திருமாலுடைய அருளை பெற்று விளங்குகின்ற காரணத்தினால உங்களுக்கு இந்த அமைப்பு இயற்கையாக அமைந்து விட்டது. அதான் முதல்லே சொன்னேன், பிறந்த வீட்டு பெருமையும் புகுந்த வீட்டு பெருமையையும் கட்டி காக்கக்கூடியவர்கள் நீங்கள். இந்த வகையிலே இந்த சுக்கிரன் உங்களுக்கு உன்னதமான ஒரு வாய்ப்பை வழங்குகின்றார். இந்த காலகட்டத்தில் இழந்த சுக சௌரியங்கள்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஒன்னாம் இடத்துக்குரியவன் ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்க துலாம் ராசியிலே பிறந்த பெண்கள் சொத்து சுகபோகங்கள், நகை நட்டுக்கள், ஆடாய் ஆபரண சேர்க்கைகள், நிலபுல சேர்க்கைகள், வண்டி வாகனங்கள், சொகுசான வாழ்க்கை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக கிடைக்கும். எட்டுக்குடையவன் எட்டாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலே மாங்கல்ய பலமும் திருப்தியாக அமையும். அவதூறு பேசியவர்கள் மத்தியிலே உங்களுடைய புகழ் வளர்ந்து ஓங்கக்கூடிய கட்டம், சமுதாயத்திலே அந்தஸ்து அதிகமாகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு வழங்கும். இதன் மூலமாக நீங்கள் உண்மையிலேயே வல்லமை பெற்றவர் என்பதை சமுதாயத்துக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை உங்கள் ராசி நாயகன் உங்களுக்கு வழங்குகின்றார்.
ஒன்றாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே, ஒன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடம் என்பது தான் தனது நடை உடை பாவனை தோற்றம் இவைகள்லாம் சீரும் சிறப்புமாக மிளிரும். விருந்து வைபோகங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, கேளிக்கை, சல்லாபம் இவைகள்லாம் சிறப்பாக விளங்கும். முற்றிலும் அந்நிய இடத்தில், தன் சொந்த இடத்தில் அல்ல, அந்நிய இடத்தில். ரெண்டுக்கு இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். கை நிறைய காசு புழங்கும். வரவு செலவுகள் திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் நகை, ஆடம்பர வசதிகள் சேரும். வாக்கு வன்மை ஏற்படும். நீங்கள் உங்களுடைய சொல்லுக்கு மரியாதை ஏற்படும். மூன்றாம் இடத்திற்கு அவர் நான்காம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தைரியம், வீரியம், பராக்கிரமம் சிறப்பாக விளங்கும். நட்புகள் விரிவடையும், சுபிட்சமடையும். நட்புகளால் உங்களுடைய உறவு பலப்படும். தாம்பத்திய சுகம் மேலோங்கும். அந்நிய ஆதிக்கத்திலே உங்களுடைய செல்வாக்கு மிகுந்து காணப்படக்கூடியதாக இருக்கும். போக்குவரத்தினால் அதிகமான லாபங்களை பெறக்கூடியதாக இருக்கும். நாலாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஆடம்பரமான குடும்ப வாழ்க்கை அமையும். லௌகிகமான வாழ்க்கை அமையும். தாய் நலம் பெறக்கூடியவள், தாய் நலம் கிடைக்கும். ஆரோக்கியம் குறைவாக இருந்த தாயாருக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கப்பெறக்கூடிய காலகட்டம். வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் திருப்தி அமையக்கூடிய ஒரு வாய்ப்போ அல்லது புதிதாக வாங்கி கட்டி குடியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையோ உண்டாகும். சில பேருக்கு புதிய நிலபுலங்கள் சேர்க்கை தன் பெயரில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வண்டி வாகன அமைப்புகள் உண்டாகும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதிக மதிப்பெண்கள் கிடைக்க பெற்று பரிசு பொருள் வாங்கக்கூடிய அளவுக்கு முன்னேறும். அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணிய சிறப்புகள் மேலோங்கும். உங்களுடைய முன் ஜென்மத்தில் செய்த புண்ணிய பாக்கியங்கள் எல்லாம் இந்த காலத்தில் உங்களுக்கு விரைந்து விரைவாக முன்னேற்றம் அடைய செய்யக்கூடிய வகையிலே அந்த புண்ணியம் வசப்படும். நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனை இப்பொழுது பெறக்கூடிய காலகட்டம். அதோடு மட்டுமல்ல, உங்கள் ஆத்துக்காரருடைய குலதெய்வம் உங்களுக்கு நல்லபடியாக அருள் புரியக்கூடிய காலகட்டம். எப்ப கல்யாணம் கழிச்சு வந்தீங்களோ அதுல இருந்து உங்களுக்கு உங்களுடைய ஆத்துக்காரருடைய குலதெய்வம் தான் உங்களுக்கு குலதெய்வம். அந்த குலதெய்வத்தினுடைய அருளும் நீங்கள் பிறந்தகத்தினுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் இரண்டும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு அருள் கூடிய புரியக்கூடிய நேரம். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமைகளில் உங்களுடைய குலதெய்வத்தையும் பிறந்தகத்து குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மதி நுட்பம் ஏற்படும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும். அருமையான வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கும்.
ஐந்தாம் வீடு வலுவடைகின்ற காரணத்தினாலே, ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டோரும் வலுவடைகின்ற காரணத்தினாலும், ஐந்தாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலும் பிள்ளைகளால் பெருமை ஏற்படக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. துலாம் ராசியிலே பிறந்தவருடைய இரண்டு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை காதல் திருமணம் வயக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் விளங்கும். அதே சமயத்தில் அந்த வாழ்க்கை அவர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும், பயப்பட வேண்டாம். ஆறாம் இடத்திற்கு ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன், சத்துரு, நோய் இவைகள் உங்களை விட்டு அகலக்கூடிய ஒரு காலகட்டம். கடன் முற்றிலும் விலகும், சத்துருக்கள் சரணடையக்கூடிய ஒரு காலகட்டம். நோய்கள் கட்டுக்கடங்கி இருக்கும், அல்லது தொந்தரவை கொடுக்காது. சில பேருக்கு நோய் முற்றிலும் குணமாகக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏழாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கணவனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். கணவன் கணவன் வீட்டாரால் ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வந்த உங்களுக்கு இப்பொழுது அப்படியே தலைகீழ் பாடமாக மாறி கணவன் சம்பந்தப்பட்ட வீட்டார் உங்களை மகிழ்ச்சியோடு மரியாதையோடு நடத்தக்கூடிய ஒரு அருமையான கட்டமாக விளங்கும். இதுகாரும் ரொம்ப துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு வந்திருக்கலாம். அதில் வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி சம்பந்தப்பட்ட பெண், அதாவது உங்களுக்கு மாமியோட மாமி அப்படி கூட வச்சுக்கலாம், மாமியோட தாய் அப்படி கூட வச்சுக்கலாம், அவர்கள் விடைபெற்று செல்லக்கூடிய ஒரு கட்டமாகவும் அமையலாம். கணவன் தூர தேசத்திற்கு சென்று பணம் சம்பாத்தியம் பண்ணி வரக்கூடிய ஒரு கட்டம். கை நிறைய காசு கிடைக்கும், கணவன் வருமானம் நிறைய வரும். எல்லாம் உங்களுடைய யோகத்தில் அவருக்கு சிறந்த வருமானத்தை கொடுக்கும். புதிய சொத்து சுகங்களை வாங்கி போடக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். எட்டாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே அந்த சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினாலே, உச்சம் பெற்று வக்ரமாகின்ற காரணத்தினாலே கணவனுக்கு ஆயுள் கெட்டியாக விளங்கும், சுமங்கலி பாக்கியம் தீர்க்கமாக இருக்கும். சுக்கிரன் அஸ்தமனம் பெறக்கூடிய காலத்தில் மட்டும் கணவனை கொஞ்சம் உஷாராக இருக்க சொல்ல வேண்டும். புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருக்க சொல்ல வேண்டும். அது மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். போக்குவரத்தில் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஒன்பதாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே உச்சம், வக்கிரம், அஸ்தமனம், மீண்டும் உதயம், வக்கிரம், உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலே தோப்பனார் தோப்பனார் வழியிலே உள்ள பாக்கி சாக்கி சொத்து பத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள் கிடைக்கும். தோப்பனாருக்கும் உடல்நிலையில் முன்னேற்றம் கிடைக்கும். தோப்பனார் முன்னோர்கள் விட்டு சென்ற சொத்து பத்துக்கள் இந்த காலகட்டத்தில் அது வெளிச்சத்துக்கு வரும். அது மூடி மறைக்கப்பட்ட சொத்தாக இருக்கும், இப்பொழுது வெளிச்சத்துக்கு வரும். உங்களுக்கும் அதிலே நிச்சயமாக ஒரு பங்கு உண்டு. அது சொத்துக்களால் ஏற்படக்கூடிய சந்தோஷம் என்பதை விட மூதாதையர் அனுபவித்த சொத்து அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷம், மன திருப்தி. அந்த யோகம் உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே கிடைக்கும்.
பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே அந்த சுக்கிரன் இந்த உச்ச வக்கர அஸ்தமனம் பெறுகின்ற காரணத்தினாலே இந்த துலாம் ராசியிலே பிறந்த பெண்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத விதமாக அவ்வளவு முன்னேற்றம் உண்டு. சம்பளம் சில பேருக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். எக்ஸ்கிரேசியா கூட அதிகமாகவே கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த என்னமோ இன்கிரிமெண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் அதிகமாக கிடைக்கும். மற்றவர்களை விட உங்களுக்கு பத்து சதவீதம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல பணி சிறப்பு, பணி முன்னேற்றம், அதாவது ப்ரமோஷன், இவைகள்லாம் உண்டு. இடமாற்றமும் கண்டிப்பாக உண்டு. என்ன, ஆற்றோரங்கள் உள்ள நகரங்கள், கடல் சம்பந்தப்பட்ட நகரங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு பணிமாற்றம் ஏற்படும். சில பேருக்கு வெளிநாடு சென்று பணி செய்யக்கூடிய வாய்ப்பு, கடல் கடந்து சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது விளங்கும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு சம்பாத்தியம், ஏகப்பட்ட சம்பாத்தியத்தை கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறது. ஆக உத்தியோக சிறப்பு. தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய சரக்குகள் வெளி மாநிலம் வெளிநாடுகளுக்கு அதிகமாக சப்ளை செய்யக்கூடிய ஒரு அதிகார வரம்பு கிடைக்கும். வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நல்லபடியாக அமைகின்றது. அதன் மூலமாக வெளிநாடு ஏற்றுமதிக்கு நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும். குறிப்பாக கடல் சார்ந்த, அதாவது தண்ணீர் சார்ந்த இடங்கள், நீர் சார்ந்த இடங்கள்ல உங்களுடைய வியாபாரம், தொழில் இவைகள் ரொம்ப சிறப்பாக விளங்கும். கப்பல் சம்பந்தப்பட்ட, கப்பல் மூலமாக சரக்குகளை ஏற்றி இறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக அமையும். அடுத்தபடியாக பதினொன்றாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, பதினொன்றாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்தால் லாபம் வராதுன்னு அர்த்தம். இவர் உச்சம் பெற்று வக்ரமாகின்ற காரணத்தினாலே நேருக்கு மாறாக நிலைத்த வருமானமாக கிடைத்துவிடும், நிலைத்த லாபங்கள் கிடைக்கும். எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு டபுள் பங்கு, ட்ரிபிள் பங்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அது இயற்கையாக அமைஞ்சிடும். நீங்க நினைக்க வேண்டாம், தன்னாலே அமைஞ்சிடும். இதெல்லாம் எங்க போய்கிட போகுதுன்னு நினைப்பீங்க, அதுக்கு தான் சரக்கு, அந்த சரக்கு தான் மரியாதை கூடும், லாபங்கள் பெறும். உங்களுக்கு மூத்த சகோதரனோ சகோதரியோ வெளிநாடு வாய்ப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்களே ஆனால் நிச்சயமாக அவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அதிகமான சம்பளத்தோடு எதிர்பார்க்கலாம். பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம், உண்ண உடுக்க கணவன் சுகம் மிக சிறப்பாக விளங்கும். இந்த காலகட்டத்தில் சுகபோகத்தில் திளைக்க வைப்பார் இந்த சுக்கிரன்.
நீங்கள் வேண்டிய அந்த மன்மத சுகம், அதாவது தாம்பத்திய சுகம், அதே போல ஆடம்பர வாழ்க்கை, இவைகளுக்குள்ளே அழைத்து சென்று உங்களை சொர்க்கத்தையே காட்டக்கூடிய அளவிற்கு இந்த சுக்கிரன் வலிமையாக காணப்பட்டு விளங்குகின்றார். ஆகையினாலே இதை ஒரு பொற்காலம் போல நீங்கள் கருதலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகம் மிகச்சிறப்பாக விளங்குகின்றது. இதை பயன்படுத்தி கொண்டு இதை தொடர்ந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் உண்டு செய்து கொள்ள வேண்டும். வாழ்நாள் முழுவதும் இந்த சுகம் தொடர வேண்டும் என்ற அமைப்பிலே உங்களுடைய அமைப்பை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு தருணத்தை நீங்கள் உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும், அமைத்துக் கொள்ள வேண்டும். இது முதல் வாழ்க்கை முன்னேற்றம் பெறும். நன்றி, வணக்கம்.